Tube Tamil வணக்கம். அவசர செய்தி. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜி ஏழு மாநாட்டில் கலந்து கொண்டவர் திடீரென புறப்பட்டு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையை நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றார். புறப்படுவதற்கு முன்னதாக அவர் கூறியிருக்கின்ற கருத்து, ஈரானினுடைய தலைநகரில் இருந்து மக்கள் வெளியேறும்படி அவர் தெரிவித்திருக்கின்றார். சுமார் மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் பேரை ஒரே அடியாக வெளியேறும்படி கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் மக்கள் வெள்ளமாக வெளியேறிக் கொண்டிருக்கின்ற காட்சி அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை ஆபத்திலும் ஆபத்தான விடயம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் சிச்சுவேஷன் ரூம் என்று கூறப்படுகின்ற அறைக்குள் நுழைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அறை முக்கியமான தாக்குதல் நடைபெறுகின்ற பொழுது ஒளிந்திருந்து அமெரிக்க அதிபர்கள் நேரடியாக அதை பார்க்கின்ற இடமாகும். உதாரணமாக முன்னர் ஒசாமா பின் லேடன் ஆப்கானிஸ்தானில் வைத்து கொல்லப்பட்ட பொழுது பராக் ஒபாமாவும் அவரை சேர்ந்தவர்களும் இதே சிச்சுவேஷன் ரூம் என்று கூறக்கூடிய அறைக்குள் இருந்து நேரடியாக அந்த தாக்குதலை பார்த்தார்கள். அது போன்ற இடத்திற்கு அவர் சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது.
படுகின்றது.
அதற்கு முன்னதாக அவர் தன்னுடைய படைத்துறை அமைச்சகத்தை அழைத்து ஆலோசனை செய்துவிட்டே சென்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அதற்கு முன்
அவரை பொறுத்தவரையில் ஜி ஏழு மாநாடு கனடாவில் இருந்து புறப்படுகின்ற பொழுது ஈரான் தன்னிடம் இருக்கின்ற அணுகுண்டு கட்டமைப்பு உருவாக்கம் அனைத்தையும் ஒப்படைத்து விட வேண்டும், அதற்கு பின்னர் பேச வேண்டும், அதற்கு மேல் வேறு எதுவுமே கிடையாது, காலம் கடந்து விட்டது என்று கூறிவிட்டு அவர் ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறியிருக்கின்றார். எனவே அமெரிக்கா தலையிட்டு விட்டது என்பது இதனுடைய கருத்தாகும். நேற்று அமெரிக்காவினுடைய முப்பது வரையான ஆகாயத்தில் இருந்தே எரிபொருளை நிரப்புகின்ற பகாசுர விமானங்கள் புறப்பட்டு சென்று விட்டது தெரிந்தது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்தானது ஈரானினுடைய அணுகுண்டு இருக்கின்ற கட்டமைப்பின் மீது அமெரிக்கா பங்கர் பூஸ்டர் என்கின்ற எரிகுண்டை எறிவதற்கான நேரம் வந்துவிட்டதையே காட்டுகின்றது.
இருக்கின்றது.
அதேவேளை இஸ்ரேலில் இருந்து பெருந்தொகையான மக்களை வெளியேறும்படி வெளிநாடுகள் அறிவித்திருக்கின்றன.
அதேபோல.
சீனா உடனடியாக தங்களுடைய மக்களை இஸ்ரேலில் இருந்து அப்புறப்படுங்கள் என்று கூறியிருக்கின்றது. ஜெர்மனி நேற்றே வெளியேற்ற ஆரம்பித்து விட்டது. இன்று செக் நாடும் சுலோவாக்கியா நாடும் அவசர அவசரமாக வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலில் இருந்து இவர்களை எதற்கு வெளியேற்ற வேண்டும்? போரில் வெற்றிகரமான ஓர் இடத்தில் இஸ்ரேல் இருக்கின்றது என்றால் இஸ்ரேலை விட்டு ஏன் வெளியேற வேண்டும் என்றால் அந்த கேள்விக்கு பதிலில்லை. அதற்கு முன்னதாக சீனாவினுடைய தரப்பில் இருந்து அமெரிக்காவிற்கு கடுமையான கண்டனம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனையில் தேவையில்லாமல் எரிபொருளை ஊற்றியிருக்கின்றீர்கள் என்று சீனா அமெரிக்க அதிபரை கண்டித்திருக்கின்றது. ஈரானிய மக்களை வெளியேற சொன்னது தவறு என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதல் வல்லமை இழக்கப்பட்டு விட்டது என்றும் ஈரானினுடைய தலைநகரில் இருந்து எதுவும் செய்ய முடியாது என்று கூறிக்கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு நேற்று இரவு முப்பது ஈரானினுடைய ஏவுகணைகள் ஒன்றாக சென்று தாக்கிய பொழுதுதான் அப்படி ஒன்றும் நடைபெறவில்லை என்பதை இஸ்ரேல் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது.
ஈரானினுடைய படையினர் இப்பொழுது முக்கியமான இடங்களில் இருக்கின்ற அரிசி, ஆயில், கோதுமை மாவு போன்ற பொருட்களை அங்கிருந்து இடம் மாற்றி பாதுகாப்பான இடம் நோக்கி கொண்டு செல்லுகின்றார்கள். எனவே போர் என்பது முழுமையான அதிதீவிரமான இடத்திற்கு செல்ல போகின்றது, சென்று விட்டது என்று குறிப்பிட வேண்டும். ஈரானினுடைய யுரேனியம் பிரிப்பு இருக்கின்ற இடம் மலை உச்சியில் இருந்து ஐநூறு மீட்டர் ஆழத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய குண்டுகளினால் இதை தகர்க்க முடியாது. ஆனால் இதை தகர்க்கின்ற பொழுது நிலநடுக்கம் இரண்டு தசம் ஐந்து ரிக்டர் அளவில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய அதிரடி படைகள் இறங்கி இதை தகர்ப்பதற்கான வேலையை செய்யுமா என்றதும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இப்படி விவகாரம் மிகவும் பதட்டமாக இருக்கின்ற சூழ்நிலையில் மூன்று வாரத்தில் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாகிவிடும் என்று கூறியவர்கள் அது தவறு போல இருக்கின்றது. ஈரான் இப்பொழுதே தயாராகி விட்டதனால் தான் அமெரிக்க அதிபர் தன்னுடைய மாநாட்டை இடையில் நிறுத்தி கொண்டு உடனடியாக விமானத்தில் ஏறி சிச்சுவேஷன் அறைக்கு சென்றிருக்கின்றார் என்றால் எங்கோ விவகாரம் தீப்பற்றி விட்டது என்பதே பொருளாகும். இதை தொடர்ந்து இந்த போரினால் ஏற்படக்கூடிய பாரதூரமான விளைவுகள் என்ன, நான்கு பெரும் ஆபத்துக்கள் நடக்க போகின்றன என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த நான்கு ஆபத்துக்களும் என்ன, சர்வதேச நிபுணர்கள் கூறியிருக்கின்ற அந்த நான்கு முக்கிய கருத்துக்களும் இதோ வந்து கொண்டிருக்கின்றன, பாருங்கள். ஈரான் இஸ்ரேல் போர் எங்கு சென்று முடிவடைய போகின்றது, இந்த நிமிடம் வரை இதன் முடிவு எப்படி ஆகும் என்று உலகில் யாருக்குமே தெரியாது என்று சர்வதேச கட்டுரைகள் வெளியாகி இருக்கின்றன. தொடங்கினாலும் இது ஆபத்தானதுதான், தொடங்காமல் இருந்தாலும் ஆபத்தானதுதான், இதை வென்றாலும் ஆபத்து தான், வெல்லாமல் தோற்றாலும் ஆபத்து தான் என்று எல்லா இடங்களிலும் ஆபத்தே அடிப்படையாக கொண்டிருக்கின்ற நன்மை இல்லாத ஒரு போராக இது இருப்பதனால் உலகம் திகைப்படைந்து நிற்கின்றது. இந்த இடத்தில் போரானது இப்பொழுது சிறிய மட்டுப்படுத்தப்பட்ட அளவுடன் நின்று போகும் என்று எதிர்பார்த்தவர்கள் ஏமாற்றமடையக்கூடிய வகையாக அது எங்கு செல்ல போகின்றது என்பதை யாருமே தீர்மானிக்க முடியாத அளவிற்கு இதுவரை போரை நடத்தி கொண்டிருந்த நாடுகள் தரிகட்டு போர் அவர்களை நடத்த தொடங்கி இருக்கின்றது. ஆகவே போரின் குதிரைகளாக இஸ்ரேலும் ஈரானும் போரை இழுத்தபடி வேகமாக சென்று கொண்டிருக்கின்றன. இந்த போர் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு சர்வதேச நிபுணர்கள் நான்கு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று கூறுகின்றார்கள். முதலாவது, இந்த போரில் அமெரிக்கா இறங்கக்கூடிய ஆபத்து இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய வேண்டுதலுக்கு ஏற்பவும் இஸ்ரேல் பின்னடைவை கண்டால் அமெரிக்கா இஸ்ரேலை காப்பதற்கு களம் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஈரான் பேசுவதற்கு வரும், அணுகுண்டு நடவடிக்கைகளை கைவிடும் என்று காத்திருந்த அமெரிக்காவினுடைய கனவுகள் ஏறத்தாழ இப்பொழுது தொலைந்து போன கனவுகளாக இருப்பதனால் ஈரானில் அணுகுண்டு வருவதற்கு மேலும் சில நாட்களே இருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் களத்தில் இறங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அமெரிக்காவை இழுத்து விடுவார்களாக இருந்தால் இந்த விவகாரம் மிக பாரதூரமான ஒரு இடத்திற்கு சென்றுவிடும். அமெரிக்கா களத்தில் இறங்குமாக இருந்தால் ஈரான் அமெரிக்காவிற்கு எதிராகவும் திசை திரும்பும். அமெரிக்காவினுடைய தூதராலயங்கள் பல இடங்களில் பெரிதும் சிறிதுமாக இருக்கின்றன.
அமெரிக்காவினுடைய படை முகாம்கள் மத்திய கிழக்கில் இருக்கின்றன. ஈராக், சிரியா, கட்டார், பஹ்ரைன் ஆகிய இடங்களில் அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் உள்ளன. இவற்றின் மீதான தாக்குதல்களை ஈரான் ஆரம்பிக்கும். இஸ்ரேல் நினைப்பதை போல ஈரானினுடைய பலம் தெஹ்ரானில் மட்டும்தான் இருக்கின்றது என்று கருதிவிட முடியாது. அது எங்கிருந்து வரும் என்று சொல்லவும் முடியாது. மேலும் ஈரானினுடைய நிலத்தடி அணுகுண்டு உருவாக்கத்தை தடுக்க வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பி டூ குண்டுவீச்சு விமானங்களை கொண்டு வந்தே ஆக வேண்டும். எனவே அமெரிக்கா களத்தில் இறங்குமாக இருந்தால் மத்திய கிழக்கு பொதுமக்கள் இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு எதிராக திரும்புவார்கள். இது பெரும் சிக்கலாக மாறும். மேலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு இது பிரச்சனையாக அமையும். தேர்தலில் போரை நிறுத்துவேன் என்று வந்தவர் போருக்குள் நாட்டை மாட்டிவிட்டார் என்கின்ற நிலை அவருடைய கொள்கைக்கும் செயற்பாட்டுக்கும் இடையே முரண்பாடு இருப்பதையே காட்டப்போகின்றது. இது ஒரு ஆபத்தாக இருக்கின்றது. இரண்டாவது, உலக பொருளாதாரம் மின்சாரம் தாக்கியது போல தாக்கப்பட்டு அட்டை சுருண்டதை போல சுருண்டு விழக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஈராக்குடன் நடத்தப்பட்ட முதலாவது இரண்டாவது வளைகுடா போர்கள் காரணமாக உலக பொருளாதாரமும் ஆயில் விலையும் உயர்ந்தது தெரிந்ததே. அதைவிட மோசமாக இது உயரும். ஏனென்றால் இந்த பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடம் ஆயில் எரிவாயு இருக்கின்ற இடமாகும். அவற்றை உடைத்து தகர்க்க முயற்சி எடுப்பார்கள். சவுதி அரேபியாவினுடைய எண்ணெய் வயல்கள் கூட ஈரானின் தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதனால் மத்திய கிழக்கே எரிகின்ற பொழுது எரிபொருள் உலகத்திற்கு எடுத்து செல்ல முடியாத சூழ்நிலையும், உலகம் ஸ்தம்பிக்கின்ற நிலையும், போரை நிறுத்தும்படி உலகமே அலறுகின்ற நிலையும் உருவாகும். ஹோர்மோஸ் நீரிணையை தடுக்குமாக இருந்தால் மேலும் பிரச்சனைகள் வரும். இப்பொழுதே உலக நாடுகள் வாழ்க்கை செலவு உயர்வு, பணவீக்கத்திற்கு எதிராக பெரும் மூச்சறிந்து போராடி கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு இது தேவையில்லாத பெரும் சுமையாக மாறிவிடும். பணவீக்கம் உயர்வடையும், பொருட்களினுடைய விலை இப்பொழுது இருப்பதை விட பல மடங்கு உயரும். இதனால் வாழ முடியாமல் போய்விடும். வாழ்க்கை செலவு பெருகும். இது பெரும் கலவரங்களை உருவாக்கும். மேலும் போரை விரும்பாத மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு பணத்தை கொடுத்து தங்களை பாதுகாக்கும்படி கேட்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதேவேளை ஆயில் விலை உயர உயர ரஷ்யாவினுடைய கல்லாப்பட்டியும் நிறைந்து செல்லும். இதனால் ரஷ்யாவினுடைய போர் இயந்திரம் இன்றிருப்பதை விட புதுப்பொலிவு பெற்றுவிடும். இதுவும் ஆபத்தாகவே முடியும். மூன்றாவதாக, இஸ்ரேல் படிக்க போகும் பாடம் பெரும் பாடமாக இருக்கும். போரின் முடிவு எப்படி வரப்போகின்றது என்று தெரியாமல் இஸ்ரேல் இந்த போர்க்குளத்தில் குளித்திருக்கின்றது. இது முடிவு தெரியாத ஒரு போரில் இஸ்ரேல் குதித்திருக்க கூடாது. இரண்டாவது, இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு ஈரானிய விஞ்ஞானிகள் அணுகுண்டு உருவாக்கத்தினுடைய கொம்பனன்ட்களை உருவாக்குகின்ற இடத்திற்கு வந்து விட்டார்கள் என்றதன் பின்னதாக இஸ்ரேல் தன்னுடைய விசை அனைத்தையும் தட்டிவிட்டது. ஆனால் இதில் இருக்கின்ற ஆபத்து, ஈரான் நட்டன்ஸ் பகுதியில் மட்டும்தான் தன்னுடைய அணுகுண்டை வைத்திருக்கின்றது என்று கருதிவிட முடியாது. ஈரான் தன்னுடைய நாடு முழுவதிலும் பரவலாக்கம் செய்து பல இடங்களில் அதை வைத்திருக்கின்றது. அது எங்கே இருக்கின்றது என்பது கண்டுபிடிப்பதற்கு கடினமானது. எனவே ஓர் இடத்தில் தாக்குவதன் மூலமாக ஈரானை தடுத்துவிட முடியாது என்பது இஸ்ரேல் புரியாத விடயம் அல்ல.
மேலும் ஈரானுக்கு இது மிகப்பெரிய சந்தர்ப்பமாக மாறிவிட்டது. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலை காரணம் காட்டி அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தத்தை கிழித்து வீசி அணுகுண்டையே உருவாக்குகின்ற நிலைக்கு ஈரானை தள்ளியது இஸ்ரேலினுடைய செயலாகவே இருக்கின்றது. ஈரானினுடைய அணுகுண்டு இருக்கும் நிலத்தடி மூலஸ்தானத்தை தேடி கண்டுபிடிப்பது சதாம் ஹுசேனிடம் இருக்கின்ற நச்சு ஆயுதங்களை தேடி கண்டுபிடித்த கதை போலத்தான் போக போகின்றது. எனவே ஈரானினுடைய பிரச்சனையை இன்று தீர்க்க முடியாது, அது நீண்ட காலம் எடுக்கின்ற ஒரு பிரச்சனை என்று கூறப்படுகின்றது. நாலாவது, ஈரானினுடைய ரெஜிம் விழுந்தால் என்ன நடைபெறும்? ஈராக்கில் சதாம் ஹுசேன் விழுந்ததன் பின்னதாக இதைவிட சதாம் ஹுசேன் இருந்திருக்கலாமே என்று உலகம் அழுதது தெரிந்ததே. ஏனென்றால் அதற்கு பின்னர் பல ஆயுத குழுக்கள் புற்றீசல்கள் போல பெருக்கல் அடைய தொடங்கும். ஈரான் மிக மோசமான இடத்திற்கு சென்று மத்திய கிழக்கே மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும். சதாம் ஹுசேனுடைய வீழ்ச்சிக்கு பின்னர் I S அமைப்பு ஈராக்கினுடைய பெரும்பகுதியை கைப்பற்றியது தெரிந்ததே. இது போன்ற அவலமான நிலைகளே உருவாகும். இப்பொழுது ஈரானினுடைய நிலை அவலமான நிலைதான். ஹிஸ்புல்லா விழுந்து விட்டது. சிரியாவில் இருந்து ஜிஹாத்களுக்கு ஆயுதங்களை கொடுத்தார்கள். சிரிய ஆசாட்டும் விழுந்து விட்டார். ஈரானினுடைய மதவாத ரெஜிம் விழுந்து விட்டால் ஈரானிய மக்களுக்கு விடிவு வரும் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. ஈரானிய மதவாத ரெஜிம் விழுந்தால் புதிய ஆயுத குழுக்கள் வந்து சேரும். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானை தங்களுடைய சந்தையாக மாற்றுவதை தவிர அவர்களுடைய வாழ்க்கை இன்றைய மந்த நிலையில் இருந்து புதியதொரு இடத்திற்கு சென்று விடாது என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.